ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பார்த்து சண்டே லஞ்ச் என்ன செய்யணும் பார்க்க போகிறோம். மட்டன் கிரேவி தால்ச்சா செய்ய போகிறோம். அதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் வெங்காயம் தக்காளி வந்து தால்ச்சாவுக்கு கறிக்கு மூணுக்குமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னாக்கும் இந்த கத்திரிக்காய், கொஞ்சம் முருங்கைக்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. அரிசி வந்து க்ளீன் பண்ணி ஊற வச்சாச்சு. கறி வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து பருப்புக்கு வந்து நான் வந்து மட்டன் போட்டு நான் சாம்பார் வைக்க போகிறேன். கலரி சாம்பார் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த சாம்பார் வைக்க போகிறேன். தால்ச்சா வைக்க போகிறேன். நான் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசி பருப்பு போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பருப்பு வந்து விசில் வச்சிடலாம். இப்போ நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து மட்டன் வந்து நான் இதுலேயே கொஞ்சம் போட போகிறேன். அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு கொழுப்பு மட்டும் எடுத்து போட்டுக்கலாம், ரொம்ப போடல, சும்மா வாசத்துக்கு இந்த எலும்பும் கொழுப்பும் போட்டுக்கலாம். அது கூடயே ஒரு எலும்பு போட்டுக்கலாம். ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி, அது கூடயே வெங்காயம். அப்படியே வந்து மூடி போட்டு விசில் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பருப்பை வந்து வேக வச்சு எடுத்துக்கிற போகிறோம். தண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து மூணு விசில் வந்துருச்சு. ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம வந்து தால்ச்சா ரெடி பண்ணிடலாம். நான் தால்ச்சாவுக்கு வந்து பர்ஃபெக்டாக எல்லாமே செய்யலைங்க. வீட்டில் என்ன இருக்கோ அதை போட்டு நான் ரெண்டு எலும்பு போட்டு தால்ச்சா மாதிரி செய்ய போகிறேன். இந்த மாதிரி செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். இப்போ நம்ம வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடாய் நல்லா சட்டி காஞ்சிருச்சு. இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம்.
போதுமே.
ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு சின்னதாக ஒரு பிரிஞ்சிரை சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி வந்து பருப்புலேயே வந்து நான் பட்டை ஏலக்காய் சேர்த்தனால இல்லை வெறும் பிரிஞ்சிரை மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது கூடயே கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, இது கூட ரெண்டு தக்காளி சேர்த்துடலாம். நமக்கு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போவே இது வந்து நான் கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் என்னென்ன காய்கறி வேணால் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் சேர்த்துக்கலாம், மாங்காய் சேர்த்துக்கலாம், கேரட் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இப்போ ரெண்டு மட்டும் தான் சேர்க்குறேன். நான் நான் கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் வதங்க விட்டுறலாம். இதுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிற அப்புறம் இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆயிலே வதங்கிருச்சு. இப்போ நம்ம கறி மசாலா சேர்த்துக்கலாம். நீங்கள் சாம்பார் போடணும், சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கறி மசாலா சேர்த்துக்கிறேன், நல்லாயிருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக சாம்பார் பவுடர் சேர்த்துருக்கேன். ரெண்டு மிக்சிங்கான டேஸ்ட் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தண்ணி ஊற்றி கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா வேக வச்சிடலாம். ஓகேங்களா? கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா வேகட்டும். அதை தட்டி வெயிட் பண்ணுவோம். நமக்கு கத்திரிக்காய் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வெந்துருச்சு. பருப்பு வேக வச்சோம் பார்த்தீங்களா, அது கூட அப்படியே சேர்த்துடலாம். சும்மா கொஞ்சமாக ஒரு அரை லெமன் செகண்ட் புளி எடுத்து வச்சிருக்கேன். புளி கரைசல் ஊற்றிடலாம். இப்போ அந்த புளி கரைசல் ஊற்றிடலாம். ஒரு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம சாம்பார் ரெடி ஆயிரும். இந்த பக்கம் வந்து மட்டன் தாளிச்சு விட்டுறலாம். இந்த குக்கரில் இப்போ மட்டன் தாளிக்க போகிறோம். இப்போ தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப சிம்பிளாக தான் நான் மட்டன் கிரேவி வைக்க போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வாங்க சேர்த்தாங்க, ரொம்ப டைம் ஆச்சுங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிற போகிறோம். மற்ற கறி மசாலா எதுவுமே சேர்க்க போகிறது, வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்து நான் மட்டனை வந்து அப்படியே லைட்டாக எண்ணெய் கறி மாதிரி வைக்க போகிறேன். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அது கடையில் வாங்கின மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்கும். அவ்வளோதான். நான் இதை மட்டனை சேர்த்துட போகிறோம். இது கொஞ்சமாக உப்பு சேர்த்து அப்படியே எண்ணெய் கறி மாதிரி விசில் வச்சிட போகிறோம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் போதும். அப்படியே விசில் வச்சிட போகிறோம். நமக்கு மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா சாம்பார் இறக்கி வச்சாச்சு. மட்டன் வந்து அடுப்பில் இருக்குது. சாப்பாடு வச்சிட போகிறோம். அளவு ஆயில் ஊற்றிக்கலாம்.
ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாம். நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஏலக்காய், இது பிரிஞ்சி இலை சேர்த்துக்குவோம். கொஞ்சம் ஜாஜீரா. இப்போ இது கூடயே வந்து கட்டி வெங்காயத்தை சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மட்டன் வந்து நான் நாலு விசில் வந்துச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை சாப்பாடு இதை வச்சிடலாம். இதுக்குள்ளே வந்து பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஆயிலே நல்லா வதங்க விட்டுக்கலாம். ஆ இது கட் பண்ணி தக்காளி சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம லஞ்ச் அதில் முடிய போகுது. ஆனால் சாப்பாடு ரெடி பண்ணோம்னாக்கா நம்ம லஞ்ச் முடிஞ்சிருச்சு. சண்டே ஸ்பெஷல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு வந்து நம்ம கலர் இருந்தால் தான் சாப்பிட ஊற்றுவோம் பார்த்தீங்களா? ஆனால் லைட்டாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். அதிகமாக கலர் இருந்தால லைட்டாக சேர்த்தா நல்லா இருக்கும் கலரு. வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஆனால் இது காஞ்ச அரிசினா கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? மூணு கிளாஸ் ஊற்றிட்டேன். அரை கிளாஸ் ஊற்றிக்கிறேன். நீங்கள் தேங்காய் பால் வேணால் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், தயிர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் எதுவுமே இல்லை, சும்மா என்ன மட்டன் குழம்பு தானே, அது திகட்டுற மாதிரி இருக்கனால நான் எதுவுமே சேர்க்காம ப்ளெயினாக சாப்பாடு வச்சிட்டேன். அவ்வளோதான். கொதி வந்தோடனே நம்ம அரிசி போட்டோமாக்கு நம்ம சாப்பாடு ரெடி. லாஸ்ட்டாக உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன். ஓகேங்களா? அவ்வளோதான். இங்கே பாருங்கள், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இங்கே சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிடலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.